வாங்க இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் போகலாம். என்ன வீடியோ? சத்தான புது வீடியோ. அதுதான் இன்றைக்கி கீரை. இந்த கீரை பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை. நிறைய கீரை வந்து சிறுகீரை, துவரங்கீரை, பருப்பு கீரை, அப்புறம் நிறைய கீரை இருக்கும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம வந்து சிறுகீரை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பழக்கம், இல்லை முருங்கைக்கீரை சாப்பிட்டு பழக்கம். ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து பருப்பு கீரை வாங்கியிருக்கோம். எதனாலனா இதுலேயும் சத்து இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி பருப்பு கீரை வாங்கியிருக்கோம். நிறைய பேர் கீரை சாப்பிட்ருப்பீங்க. என்னென்ன கீரை உடம்புக்கு நல்லது, அது எப்படி செய்யலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை. இங்கே பாருங்கள், இந்த தலை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டிஸாக இருக்குது தலை, சரிங்களா? ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த கீரை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், இதை ஃபஸ்ட் டைம் செய்ய போது பருப்பு கீரை. அது எப்படி வருதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி கீரை வந்து வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சேர்த்திங்க, ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் கொடுங்க. அதனால தான் அந்த வீடியோ முக்கியமாக நான் எடுக்கிறேன், சரிங்களா? அது மாதிரி எப்பப்போ கீரை கிடைக்குதோ, என்ன கீரை கிடைக்குதோ, எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நாங்கள் செய்கிற மெத்தடில் இன்றைக்கி பருப்பு கீரை செய்ய போகிறோம், சரிங்களா? அது எப்படி செய்யலான்றதை காமிக்க போகிறோம்.
நம்ம கீரைக்கு, பருப்பு கீரைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, தக்காளி, புளி, பச்சை மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அப்புறம்
புளி, முக்கியமாக சின்ன வெங்காயம் நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம். இதுதான் சேர்த்து நம்ம பருப்பு நல்லா கடைஞ்சி அந்த கீரை வேக வச்சதுக்கப்புறம் இதோடு சேர்த்து நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி இதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு கீரையை போட்டு கடைய வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஆல்ரெடி குக்கரில் வந்து பருப்பு கீரையை கொதிக்க வச்சுருக்கோம். இந்த கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த பருப்பில் போட்டு கடைய வேண்டியது தான். இதுக்கப்புறம் இது சேர்த்து பருப்போட கடையும் போது அதோட டேஸ்ட் எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதை ஃபஸ்ட் டைம் நான் பருப்பு கீரை சாப்பிட்றது. அதனால் நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, எப்படி இருக்குன்ட்டு. நம்ம எப்பவுமே பண்ணுற மாதிரி தான் மத்துக்கோலும் மண்பானை சட்டியை வச்சு நம்ம வந்து பருப்பு நல்லா அதை நைஸாக கரைஞ்சி இது பண்ண போகிறோம்.
இப்போ அந்த பருப்பு நம்ம அரைச்சி வச்சதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் போட்டு நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணிடலாம். பருப்பு தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் பருப்பு கம்மியாக போடுவாங்க. இதில் பருப்பு நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக கூடும் நம்மளுக்கு. அதுவும் சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கும் போதோட இதோட இது இதாகும். அது மத்துக்கோல், மண்பானை சட்டி இதெல்லாம் சேர்த்துக்கிடும் போது அந்த பழைய காலத்துக்கு நீங்கள் போயிடலாம். அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டு, அதோட கண்டென்ட் எப்படி இது பாருங்கள்.
இந்த மாதிரி கத்தி இந்த மாதிரி உள்ள இருக்கும். நீ அப்படியே அப்படியே நடந்து வந்து ஆக்ஷன்.
அதுதான் கீரை குழம்பு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டதுக்கப்புறம் அதிலே போட்டு கொதி விட்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். கடுகு சீரகம் தான் இது வரையும் நம்ம போட்டிருக்கோம். லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுதான் இது தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஊற்றி விடுவோம். அதுதாங்க தாளிச்சாச்சு. இது வந்து நல்லா ஒரு 2 கொதியை ஊட்டி இறக்க வேண்டியது தான். களிக்கும் சாதத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு என்ன பண்ணுறது பாருங்கள். களிக்கு இன்னும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கீரையை வாரத்துக்கு ஒரு முறை அட்லீஸ்ட் நான் சேர்த்துக்குங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். எனர்ஜெட்டிக்காக வரும். பாய். அந்த பருப்பு கீரை களி என்னடா இவன் போட்டதே போட்டுக்கிறான் அப்படின்னு நினைக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து சிறு கீரையும் களி தான் போட்டிருக்கோம். இப்போ போட்டது வந்து பருப்பு கீரையும் களியும். அதோட டேஸ்ட்டு வேறு, இதோட டேஸ்ட்டு வேறு. அதனால் வந்து ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஆனால் வந்து கீரை குழம்புக்கு மேக்ஸிமம் களி தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப காம்பினேஷன் தான் இருக்கும். அதுக்காக தான் இது காமிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படின்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கே நாங்கள் களி பருப்பு கீரை குழம்பு தான் எடுத்திருக்கோம். அப்போனா பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் மறக்காமல் டேஸ்ட்டு சொல்லிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye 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 bye.